அதிமுகவில் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னால் உட்கட்சி பூசல் ஏற்பட்டதைப் போலவே ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாலும் அதே நிலையே ஏற்பட்டது. ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா முதலமைச்சராக பதவியேற்க இருந்த நேரத்தில் சொத்து குவிப்பு வழக்கில் அவர் சிறை சென்றதால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணியும் ஓ பன்னீர்செல்வம் ஒரு அணியாகவும் செயல்பட்டு வந்தனர். பின்னர் இருவரும் இணைந்த பிறகு கட்சியை ஓ பன்னீர்செல்வமும் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமியும் நடத்தினார்கள். கூடுதலாக துணை முதலமைச்சர் பதவியும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு வழங்கப்பட்டது. ஆனாலும் உட்கட்சி பூசல் இலைமறை காயாக தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக ஒரு அணியாகவும் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக ஒரு அணியாகவும் பிரிந்து தேர்தலை சந்தித்தது. இதில் அதிமுக தோல்வியடைந்ததால் ஒற்றை தலைமை வேண்டும் என கட்சியினர் குரல் எழுப்ப தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவருடன் எம்எல்ஏக்கள் Vaithilingam, மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் மற்றும் ஒரு சில முன்னாள் உறுப்பினர்கள் வெளியேறினர். தற்போது சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் அவருடைய முடிவுக்காக காத்திருந்தனர். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் எந்த முடிவும் எடுக்காமல் தடுமாற்றத்தில் இருப்பதால் ஒவ்வொருவராக வெளியேறி வருகின்றனர். ஏற்கனவே ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்தார். முன்னாள் எம்எல்ஏ JCD Prabhakar தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார். இப்போது ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ Vaithilingam உம் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் ஐக்கியமானார். ஓ பன்னீர்செல்வம் அணியில் எம்எல்ஏ ஐயப்பன் மட்டும் இருந்து வருகிறார். அடுத்ததாக ஓ பன்னீர்செல்வம் அணியிலுள்ள முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், குன்னம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ ராமச்சந்திரன் ஆகியோரும் திமுகவில் இணைய தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் வெளியேறி வருவதால் அவருடைய பலமும் செல்வாக்கும் குறைந்து வருகிறது. தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அன்புமணி தலைமையிலான பாமக, அமமுக இணைந்துள்ளது. டிடிவி தினகரன் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்திருப்பதை எடப்பாடி பழனிசாமி வரவேற்று வாழ்த்து தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் இன்னும் எந்த முடிவும் எடுக்காததால் அவரது அணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அதிருப்தியடைந்த OPS ஆதரவாளர்கள் திமுக உள்ளிட்ட கட்சிகளை நாடி வருவதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.